அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وأحسنوا إن الله يحب المحسنين. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. صدق الله العلي العظيم. الحمد لله. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசையும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, அன்னாரின் வழி வாழ்ந்த வாழுகின்ற வாழப்போகின்ற குறிப்பாக இந்த ஜுமாவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களின் மீதும் உண்டாவதாக. அல்லாஹுவினுடைய பேரன்பும் பெரும் கிருபையும் நம் மஹல்லா வாசிகள் உலக முஸ்லிம்கள் அனைவர்களின் மீதும் உண்டாகட்டுமாகுக. நமக்கு மத்தியிலே அன்பு பண்பு பாசம் நேசத்தை அல்லாஹு பரிசளிப்பானாக. கோபம் குரோதங்கள் பிடிவாதம் இன்னும் பிற ஒற்றுமையை குலைக்கின்ற எல்லா செயல்களிலும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. குடும்பத்திலும் ஊரிலும் உலகிலும் மகிழ்ச்சியை அல்லாஹ் தாண்டவமாடச் செய்வானாக. அந்த மகிழ்ச்சிக்கான காரணிகளை கண்டறிந்து அதை பின்பற்றக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், துன்பம், துயரங்கள், செலவுகள், சிரமங்கள் அத்துணையிலிருந்தும் நம்மையும் ஏனைய மக்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. திடீர் ஆபத்து, திடீர் முசீபத்து, திடீர் மரணங்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மௌத்தின் நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து மரணமடையக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு வாஜிபாக்குவானாக என்ற துவாக்களோடு அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தனது மறையில குறிப்பிடுவான், அஹ்சினு, நீங்கள் இஹ்சான் செய்யுங்கள், நீங்கள் ஒருவருக்கொருவர் உங்களுக்கு மத்தியிலே அன்போடு இருந்து கொள்ளுங்கள், உபகாரத்தோடு இருங்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுவான். இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், நிச்சயமாக அல்லாஹ் இஹ்சான் செய்பவர்களை, உபகாரம் செய்கிறவங்களை, நன்மை செய்பவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்பதாக அல்லாஹ் தனது மறையிலே சொல்லி காட்டுவான். அன்பிற்குரியவர்களே, பிறருக்கு நலனை நாடுதல், நன்மையை செய்யுதல் அப்படிங்கிறதுல ஆக தாழ்ந்த ஒரு சின்ன விஷயம், அதுல இருந்து நாம ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னா சலாம் சொல்வது, ஒருவருக்கொருவர் சலாம் சொல்லிக் கொள்வது, ஒருவருக்கொருவர் முசாஃபஹா செய்து கொள்வது, கைலாகு செய்து கொள்வது, கட்டி தழுவிக் கொள்வது என்பது ஆக சிறந்த அமல், ஆக சின்ன அமல், அது முதன்மையான அமல். நாம ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம், ஒருத்தருக்கு நலன் நாடறோம், நன்மையை செய்வதற்காக அது வாய்ப்பாக அமையுதுன்னு சொன்னா ஆஹ் முசாஃபஹா செய்து கொள்வது ஆக உன்னதமான அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இஸ்லாத்தினுடைய மாபெரும் அடையாளமாக முசாஃபஹா செய்வதும் முஆனகா செய்வதும் கட்டி தழுவுவதும் இருக்கிறது என்பதை நாம் அறிந்தது. இஸ்லாமியர்களை அடையாளப்படுத்துவதற்கு சினிமா துறையில் கூட இருவர் கட்டி தழுவிக்கொள்கின்ற அந்த படத்தை போட்டு அவர்கள் பகிர்வதை நாம் பார்க்கின்றோம். ஆக இந்த அமல் இருக்கிறதே, இது இஸ்லாத்தினுடைய பாரம்பரியம், இது இஸ்லாத்தினுடைய அடையாளம் முசாஃபஹா செய்வது என்பது. ஆக அன்பிற்குரியவர்களே, அது சுன்னத்தாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் யமன் தேசத்திலிருந்து உருவாகிய ஒரு அமல், ஒரு செயல், அதை ஆமோதித்தார்கள். இது நல்லது என்று சொன்னார்கள், இதற்கு நன்மை என்றார்கள், இது உங்களுடைய பாவங்களை அழித்துவிடும் என்று சொன்னார்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அமல் தான் முசாஃபஹா, கையிலாக கட்டி தழுவிக்கொள்வது என்பது. அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தான் எப்படி அதை வழி நடத்தினாங்கிறதை நம்ம யோசிக்கணும். வெறுமனே சொல்லிட்டு விட்டுட்டாங்கிறது இல்ல, அவ்வள் முதல்ல அதை அவர்கள் செய்தார்கள். இன்னைக்கு உயர்ந்த மனிதர்கள் இருக்கிறார்கள், விவிஐபிகள் இருக்கிறார்கள், அவர்களை நெருங்கவே முடியாது, அவர்களுக்கு அருகில் செல்லவே முடியாது. மாபெரும் தலைவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு பக்கத்துல போக முடியாது. பல அடுக்கு பாதுகாப்புகளுடனே அவர்கள் கையை அசைப்பதுதான். சமீபத்துல தீபாவளி திருநாள் நடந்துச்சு. சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய அந்த மனிதரை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் அவருடைய வீட்டு வாசல்ல போய் இருக்குது. நீண்ட தூரத்துல இருந்து வர்ற ஒரு அம்மா அழுகுது, ஈரோட்ல இருந்து என் பிள்ளைகளை அழைத்து வந்தேன், அவரை பார்க்க முடியல என்னால. அவர் ஒரு இடத்துல நின்று துயரமா நின்று கையை அசைச்சிட்டு போயிட்டாரு.
ஆக ஆக கழுசடையாக இருக்கக்கூடிய அந்த சினிமாவில் இருந்து கூட உயர்ந்து நிற்கக்கூடியவர்களை கூட தொடுவதற்கு என்ற ஒரு சூழ்நிலை இல்லாதது. அவரை தலைவர் என்கிறார்கள், அவரை எங்களுடைய உயிர் என்கிறார்கள். ஆனா அவர்களிடையே கை கொடுப்பதற்கு, சேக் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பே இல்லாமல் இருக்கிறது. இஸ்லாம் இதை ஒரு அழகிய கடமையாக்கி வைத்தது, இதை ஒரு அற்புதமாக்கி வைத்தது. நமக்கு மத்தியிலே அன்பு பெருகுவதற்கு, இதயங்கள் பலமடைவதற்கு, பதட்டத்தை தணிப்பதற்கு முசாஃபஹா செய்வது காரணமாக இருக்கிறது. முசாஃபஹாவில இத்தகைய அற்புதமான நலவுகளும் நன்மைகளும் குவிந்து கிடக்கின்றன. இன்னைக்கு மறைந்து வரக்கூடிய, காணாமல் போகக்கூடிய ஒரு அமலாக இந்த அமல் இருக்கிறது. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கையில அன்று ஜும்மா தொழுகைக்கு வரப்போது ஆஹ் வந்து இமாம் இடத்திலே முசாஃபா செய்து ஒருவருக்கொருவர் உறவினர்களும் சகோதரர்களும் சலாத்தை பகிர்ந்து கொண்டு அன்பை பகிர்ந்து கொண்டு செல்லக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தது. இன்னைக்கு ஜும்மாவுக்கு வர்றது ஆக கடைசி, வெளியில போகிறது ஆக ஃபர்ஸ்ட்ங்கிற ஒரு சூழ்நிலையில இது மாதிரிய அமல்கள் எல்லாம் காணாமல் போய் கொண்டிருக்கிறது. எனவே நமக்கு மத்தியிலே கோபம், குரோதம், பிடிவாதம், விட்டுக் கொடுத்தல் இல்லாமல் இதயங்கள் இணையாமல் பிரிந்து கிடப்பது வேதனையிலும் வேதனை. ஆக இதயங்களை இணைப்பதற்கான பல வழிகளை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது, பல வழிகளை நமக்கு இஸ்லாம் காட்டி தந்திருக்கிறது. அதில் ஆக சிறந்தது, ஆக முதன்மையானது, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை சந்திக்கும் போது சலாம் சொல்வது. சலாம் சொல்வதிலே முந்துபவரே சிறந்தவர். சலாம் சொல்வதில் குறைத்துக் கொள்பவர், சலாம் சொல்லாமல் இருப்பவர் தான் கஞ்சன் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அன்பிற்குரியவர்களே, இப்ப இரு மனிதர்கள் சந்திக்கும் போது அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் சொல்லி இரண்டு கைகளையும் கொடுத்து முசாஃபஹா செய்ய வேண்டும். முசாஃபஹா செய்யும் போது யாரு முதல்ல செய்யறாங்களோ அவங்களுக்கு தொண்ணூறு நன்மை. இன்னும் ஒரு படித்தரம், யாரு முந்துகிறார்களோ, யார் அதில் உறுதியாக இருக்கிறார்களோ, கடைசி வரை கையை எடுக்காமல் இருக்கிறார்களோ, அல்லாஹ் நூறு நன்மைகளை தர்றான். அதுல தொண்ணூத்தி ஒன்பது அந்த மனிதருக்கு, எதிரில் இருப்பவருக்கு ஒரு நன்மைன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்குரியவர்களே, ஆக முசாஃபஹா செய்வதிருக்கிறதே ஒரு அற்புதமான அமல். இன்று நாம் ஒருவருக்கொருவர் பகிரப்பட வேண்டிய எந்த செலவும் இல்லாமல் இலகுவாக செய்யக்கூடிய நன்மைகளை கொட்டி தருகிறதை தாண்டி நமக்கு மத்தியிலே அன்பை பெருக்கிக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத அமல் முசாஃபஹா. அன்பிற்குரியவர்களே, அனசா கோத்திரத்தை சார்ந்த ஒரு மனிதர் கேட்டாங்க, முசாஃபஹாவை பற்றி சொல்கிறீர்களே, உங்களுடைய நபி இறங்கி வந்து முசாஃபஹா செய்வாங்களா அப்படின்னு சொல்லையில அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, ஹல் யக்பலு முசாஃபஹா உங்கள்கிட்ட அவர் இறங்கி வந்து முசாஃபஹா செய்வாரான்னு சொல்லையில எங்கள் நபி முதன்மையானவராக அதில் இருப்பார் என்று சொன்னார்கள் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அன்பிற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முசாஃபஹா செய்யல கைகளை பார்ப்பாங்க. கை உள்ளங்கை உள்ளங்கையோடு ஒட்ட வேண்டும். வெறுமனே விரல்கள்ல முசாஃபா செய்யறது, ஒரு கையில முசாஃபா செய்யறது இது வெள்ள பண்பு. இரண்டு கைகளும் இணையணும், உள்ளங்கையோடு உள்ளங்கை ஒட்டணும். ரெண்டு உள்ளங்கையும் இப்படி ஒட்டணும். அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, முசாஃபஹா செஞ்சிருக்கிறாங்க. இப்ப கைகளை இரண்டு ஒன்றோடொன்று ஒட்டி கொள்வார்கள். செய்கின்ற நபரினுடைய கண்களை பார்ப்பார்கள். முசாஃபா செய்யும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்களை பார்ப்பாங்க அப்படின்னு பார்க்கிறோம். இன்னைக்கு ஜும்மாவுக்கு வரும்போது நாம ஒருவருக்கொருவர் ஒரு ஒரு வாரம் முசாஃபா பண்ணணும், அடுத்த வாரம் முசாஃபா பண்ணணும், இப்படியே ஒரு மூணு வாரம் முசாஃபா செஞ்சுக்கிட்டே இருந்தோம். கொஞ்சம் அவர் நண்பராயிருவாரு, அவரை எப்பயாவது பார்க்கலாம்னு தோணும். அவருக்கு அப்புறமா போன்ல பேசுவோம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் அப்படியே அது தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஒரு நான்கு ஐந்து வாரங்கள், ஒரு பத்து வாரங்கள் ஒரு நபரை சந்திச்சோம் முசாஃபா பண்ணணும்னு சொன்னா அன்பு பெருகிரும், நண்பராயிருவார், கடைசியில அவர் உறவினராக கூட ஆயிருவார். இங்கே கோபத்திற்கும் குரோதத்திற்கும் பிடிவாதத்திற்கும் வேலை இல்லாமல் போயிரும். பரஸ்பரம் அன்பு அங்கு பெருக்கெடுத்து ஓடும். என்கிட்ட இருக்கிறத உனக்கு தர்ற, உன்கிட்ட இருக்கிறத எனக்கு கொடுங்கிற அந்த பகிர்ந்துணர்வு அங்கு பெருகிவிடும். உண்மைதானே? இன்று இது மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் காணாமல் போய் கொண்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, முசாஃபஹா பண்றதுனால வஞ்சம் நீங்குகிறது. முசாஃபஹா பண்றதுனால என்ன கிடைக்கும்? வஞ்சம் நீங்கி விடுகிறது. பகையும் நீங்குகிறது. யத்ஹபு சுஹனா, பகையை நீக்குகிறதுன்னு சொன்னாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் முசாஃபா பண்ணிக்கோங்க, வஞ்சம் நீங்கிரும், உள்ளத்துல இருக்கிற அந்த குரோதம் நீங்கி நீங்கி போயிரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆஹ் அன்பளிப்புகளை வழங்கிக் கொள்ளுங்கள், அது அன்பை பெருக்கும். எனவே இதன் காரணமாக உங்களுக்கு மத்தியிலே பகைமை இல்லாமல் ஆகிவிடும்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்குரியவர்களே, ஆக இந்த இஹ்சான் இருக்கிறதே, உண்மையிலேயே இந்த அன்பு இருக்கிறதே, இது நீங்களோ நானோ நினைத்து நமக்கு கிடைப்பது அல்ல. இது அல்லாஹ் போடுகிறான், இது அல்லாஹுவினுடைய நாட்டத்தில் உள்ளது. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொல்லுவா, ஃபிரௌனினுடைய கூட்டத்தாரிலிருந்து நைல் நதியில அவர்கள் அந்த உள்ளே நுழைந்து ஆஹ் ஃபிரௌன் மூழ்குகின்ற நேரத்துல வ அல்கைத்து அலைக்க மஹப்பத்தம் மின்னி, என்னிலிருந்தும் இருந்தான பிரியத்தை நான் ஃபிரௌனுடைய அந்த கூட்டத்தார்களுக்கு கொடுத்து மூசாவின் மீது அன்பை பெருக்கி காட்டனே அப்படின்னு சொல்லுவான் அல்லாஹ். அல்லாஹ் அங்கே அன்பை போட்டான். எனவே நமக்கு மத்தியில அன்பை போடுபவனும் அவன். அதற்கான வழிகளையும் காரணிகளையும் நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அப்ப அன்பு என்பது அல்லாஹ்வுடைய கையில் இருக்கு. கணவன் மனைவி அவர்களுக்கு மத்தியில் அன்பு இல்லாமல் போயிருது. அன்புக்கான காரணம் என்ன? ஒரு கணவன் மனைவியை சந்திக்கும் போது சலாம் சொல்ல வேண்டும், மனைவி கணவனை சந்திக்கும் போது சலாம் சொல்ல வேண்டும், பிரியும் போது சலாம் சொல்ல வேண்டும், கணவனினுடைய கையை பிடித்து வழி அனுப்பி வைக்க வேண்டும். இது சின்ன விஷயம், ஆனால் இது அன்பை பெருக்கும் மாபெரும் காரணி.
கணவன் வெளியிலிருந்து வரும்போது அவர்களுக்கு மழை மழை பெய்து கொண்டிருக்கிறது, நனைந்து வருகின்ற கணவனுக்கு சலாம் சொல்லி துண்டை எடுத்து தலையை துவட்டும் போது அன்பு வருமா வராதா? கணவன் வர இந்த அம்மா செல்போனை பார்த்துக்கிட்டு அப்படியே உட்கார்ந்து இருக்க, இவர் நினைஞ்சு போய் வந்து தன்னுடைய வேலைகளை தானே செஞ்சா மனைவியின் மீது கோபம் கொப்பளிக்கும், மனைவியின் மீது கோபம் உண்டாகும். சண்டை போடுறாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னா சண்டை முடிஞ்சிடணும். இப்ப அது மாதிரி மனைவிக்கு சலாம் சொல்றது, மனைவி இப்படி அன்பை வெளிப்படுத்துவது, கணவனினுடைய கையில் இருக்கக்கூடிய பொருட்களை வாசலில் வந்து வாங்குவது, இதுவெல்லாம் அன்பை பெருக்கும் வழிகள். இப்ப குடும்பத்திலே இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்ல பகிர்ந்துணர்வும் ஒரு பிடிப்பும் வேண்டும். நபி அவர்கள் வீட்டுல இருக்கல என்ன செய்வாங்க? தன் வேலையை தானே செய்வாங்க, கிழிந்து போன துணிகளை தானே தைத்துக் கொள்வார்கள், செருப்புக்களை தானே சரி செஞ்சுக்கிடுவாங்க என்பதையெல்லாம் வரலாறு பதிவு செய்து வைத்திருக்கிறது. அப்படி ஒருத்தருக்கொருத்தர் குரோதம் இல்லாமல், கோபம் இல்லாமல், பகைமை இல்லாமல் நல்ல உடல் நலத்தோடு ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கு சலாமும் இந்த முசாஃபஹாவும் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. கையிலாக ஒருவருடைய ஒருவர் கை தழுவும் போது கையிலே ஒரு நரம்பு இருக்கிறது, அது மருத்துவத்தின் உன்னதமாக இருக்கிறது என்கிறது இஸ்லாம். எனவே உள்ளங்கையோடு உள்ளங்கை ஒட்ட வேண்டும், அந்த நரம்பு இந்த நரம்பும் ஒன்று சேர வேண்டும், அதில் ஸ்பரிசம் ஏற்படுகிறது, அதன் மூலமாக உடம்பிலே தெம்பு ஏற்படுகிறது, ஆரோக்கியம் ஏற்படுகிறது என்கிறது இன்றைய விஞ்ஞானம். ஒரு அற்புதமான அமல், சாதாரணமான அமல், ஆனால் கருவேப்பிள்ளையை போல காணாமல் போய் கொண்டிருக்கிறது. சாப்பாட்டுல கருவேப்பிள்ளை இருந்தா கண்டுக்குவோமா? அது மாதிரி இஸ்லாத்துல சலாம் சொல்றதையும் முசாஃபஹா செய்யறதையும் நாம கண்டுக்கிறதே இல்லை. வருவோம் போவோம், யாரோ இருப்பாங்க, நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி ஓடிடுவோம். அப்படி இல்லை அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒருவருக்கொருவர் ஒவ்வொரு வாரமும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம், சந்திக்கும் போதெல்லாம் நாம் அவர்களிடத்திலே கைலாக செய்து கொள்ள வேண்டும். அது இணக்கத்தினுடைய அடையாளம், அது அன்பினுடைய வெளிப்பாடு. பாவங்களை போக்கும்னு சொன்னாங்கன்னு சொன்னா அது நன்மையின் குவியல் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்க வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறீங்க, தமாம், அந்த வாழ்த்துக்களில் எப்பொழுது பரிபூரணம் ஏற்படுகிறது தெரியுமா? முசாஃபஹா செய்யும் போது. நாம் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்கள் பல வகையில இன்னைக்கு வாழ்த்துக்கள் இன்னைக்கு பெருகி போச்சு. அவங்க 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 இஷ்டத்துக்கு என்னென்ன வாழ்த்தோ சொல்றாங்க. எல்லா வாழ்த்துக்களிலும் ஆக சிறந்த வாழ்த்து ஆஹ் முகமன் கூறிக்கொள்வது, சலாம் சொல்லிக் கொள்வது. அந்த சலாமில் முசாஃபஹாவும் இணைந்து விடும் போது அப்பொழுதுதான் அந்த வாழ்த்து பரிபூரணமாகிறதுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த முசாஃபஹா இருக்கிறதே, இந்த அமலை அறிஞர்கள் ஆகுமாக்கி வச்சாங்க. எப்பன்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் பின் சுன்னத்தில்லாத தொழுகைகளிலே அசர்லையும் ஃபஜ்ரிலையும் முசாஃபஹா செய்யறத ஆகுமாக்கினாங்க அறிஞர்கள். இமாம்கள் அதை அவசியம் என்று சொல்கிறார்கள். லுஹர்ல சுன்னத் தொழுகை இருக்கும், ஆனா முசாஃபா செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஆனா ஃபஜ்ருல பின் சுன்னத்து இல்லைங்கிறதுனால அந்த நேரங்களிலே நீங்கள் தொழுது விட்டு உங்களுக்கு மத்தியிலே முசாஃபஹா செய்து கொள்ளுங்கள்.
உங்களுக்கு மத்தியிலே அந்த அன்பை வெளிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்கின்ற இந்த விஷயத்தை இஸ்லாம் ஆகுமாக்கி இருக்கிறது. அறிஞர்களும் அதை ஆமோதிக்கிறார்கள். இதயம் அமைதி பெறணும், இதய நிம்மதியா இருக்கணும், ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட பார்க்கணும். இன்னைக்கு எல்லாம் அப்படித்தானே இருக்கு. கொஞ்சம் லைட்டா படபடபடப்பா அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா எந்த ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட போய் பார்க்கலாம், யோசிக்கிறோமா இல்லையா? கொஞ்சம் ஏதோ ஒரு மாதிரி வழி மாறி இருக்குது, உடனே காலையில போய் ஒரு மருத்துவரை சந்திக்கணும், அவர் ரெக்கமெண்ட் பண்ணணும், அது நீங்க கோயமுத்தூருக்கு தாங்க போகணும்னு அவர் சொல்லணும், அப்பத்தான் இவருக்கு நிம்மதி ஏற்படும். ஆக அன்பிற்குரியவர்களே, இப்ப இதயம் இது மாதிரியான படபடப்பு ஸ்ட்ரெஸ்ல இருந்து பாதுகாக்கணும்னு சொன்னா நீங்க முசாஃபஹா செஞ்சுக்கங்க. கையுடைய நரம்பு இதயத்தில் வேலை செய்கிறதுங்கிறதை இன்றைய விஞ்ஞானம் சொல்கிறது. ஆனா இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை நாம இன்னைக்கு தூர தூக்கி எறிஞ்சிட்டு இழந்துட்டு இருக்கிறோம் என்றுதான் சொல்லணும். கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு அலைஞ்சான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. எனவே முசாஃபஹா செய்வது மாபெரும் மருத்துவமாக இருந்து கொண்டிருக்கிறது, மாபெரும் வைத்திய முறையாக அது இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் கொஞ்சம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களை, எப்படி முசாஃபஹா செய்கிறது? எப்படி முசாஃபஹா செய்கிறது? நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், உள்ளங்கையோடு உள்ளங்கை ஒட்ட வேண்டும். முசாஃபஹா செய்கின்றவர்கள் இருவருடைய கைகளை ஒன்று சேரணும், விரல்கள் ஒன்று சேர்வது அல்ல. முசாஃபஹா செய்யும் போது கண்களை பார்க்க வேண்டும். அதுதான் நபி காட்டி தந்த அந்த வழிமுறை என்பதை நாம் விலகிக் கொள்ள வேண்டும். இப்படி ஒரு அற்புதமான அமல். பெண்கள்கிட்டையும் முசாஃபா செஞ்சுக்கலாமா? பெண்களிடத்திலே முசாஃபஹா செய்யக்கூடாது, பெண்களிடத்திலே செய்யக்கூடாது. ஆக அன்பிற்குரியவர்களே, பாலிற்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய சிறுவர்களிடத்திலும் கூட செய்யக்கூடாதுன்னு இஸ்லாம் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு அழகாக அற்புதமாக வழிகாட்டி இருக்கிறது. இன்னைக்கு ஸ்பரிசம் இருக்கிறதே, அதில் ஒரு உணர்வு இருக்கிறது. ஸ்பரிசத்தின் மூலமான ஏராளமான விஷயங்கள் உண்டாகிறது, உண்மையா இல்லையா? கணவனும் மனைவியும் தழுவும் போது அன்பு அங்கு பெருக்கெடுக்கிறது. நமக்கு பிடித்த அன்பர்கள் நண்பர்கள் நம்மை உரசும் போது ஒரு விதமான ஈர்ப்பு ஏற்படுகிறது. என் நண்பன் என்னிடத்தில் கை கொடுக்காமல் சென்று விட்டானே என்று கவலைப்படுகிறோம். எனவே ஸ்பரிசத்திலே மாபெரும் மாற்றம் இருக்கிறது. எனவே ஒருவருக்கொருவர் முசாஃபஹா செய்யும் போது அந்த அன்பின் காரணமாக இதயம் பலப்படுகிறது என்கிறது விஞ்ஞானம். மேன்மைக்குரியவர்களே, ஒரு அற்புதமான விஷயம். ஆக பெண்கள்கிட்ட என்ன செய்யக்கூடாது? முசாஃபஹா செய்யக்கூடாது. வயது முதிர்ந்தவங்களா இருந்தாங்க, பிரச்சனை இல்லைன்னு சொன்னா முசாஃபஹா செய்யலாம் அப்படின்னு ஹனஃபி மதுஹபில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கையுறையோடு முசாஃபஹா செய்வதுதான் நல்லதுன்னு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு அற்புதமாக விளக்கி தருகிறார்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, எனவே பருவ வயதுடைய அந்த குழந்தைகளுக்கும் முசாஃபஹா செய்யக்கூடாது என்பதை விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக முசாஃபஹா இருக்கிறதே, சமீபத்துல கூட அமெரிக்க அதிபர் மலேசியாவுக்கு வந்தார். மலேசியாவுக்கு வந்த உடனே வேகமா போய் அந்த அதிபர் அவருடைய அன்பர் அவருடைய மனைவிட்ட கை கொடுக்கறதுக்காக ட்ரம்ப் போறார். அந்த அம்மா கை கொடுக்கல.
இந்த மாதிரி கை கொடுக்கல, கையெடுத்து அவருக்கு நன்றி சொல்ற மாதிரி சொல்லிட்டு அவருடைய மனைவிட்ட போய் என்ன செஞ்சு, அந்த அதிபர், மலேசிய அதிபரினுடைய மனைவி அசீசா அவங்க வந்து அதிபர் ட்ரம்ப்புடைய மனைவிட்ட போய் கை கொடுத்துச்சு. எனவே ஒரு பெண் ஒரு ஆண்ட முசாஃபஹா பண்ணக்கூடாது, கை கொடுக்க கூடாது, செக் பண்ணக்கூடாதுங்கிறது அற்புதமா அங்கு காட்டப்பட்டுச்சு. பெண்கள் அவங்களுக்கு மத்தியில கொடுக்கறதுல தப்பில்லை. ஆக அன்பிற்குரியவர்களே, எனவே விஷயங்களை விளங்கிக் கொள்வதற்கு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. அன்பிற்குரியவர்களே, இப்படி ஒரு அற்புதமான ஒரு அமல் முசாஃபஹா. இந்த முசாஃபஹாவோடு முஆனகாவும் செய்ய வேண்டும். ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவுதல், ஸ்பரிசம். உண்மையிலேயே இதில் மாபெரும் மாற்றம் ஏற்படுகிறது. இது மிகப்பெரிய மருத்துவ நிவாரணியாக இருக்கிறது. மருத்துவ உலகிலே இது இன்றைய வைத்தியத்தின் ஒரு முறையாக கணிக்கப்படுகிறது. கட்டித்தழுவுதல், கட்டித்தழுவும் மருத்துவ முறையே இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இது இஸ்லாம் அற்புதமாக நமக்கு வழிகாட்டி வைத்திருக்கிறது. முஆனகா செய்வது. அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூஜஹலினுடைய மகன் இக்ரிமா இஸ்லாத்துக்கு வந்த போது வேகமா வந்து அவரிடத்திலே அவரை கட்டி தழுவி ஆஹ் அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் யஹ்ருஜுல் ஹய்யு மினல் மையித், இறந்து போனதிலிருந்து உயிரானது வெளிவருகிறது அப்படின்ற ஒரு வாசகத்தை என்ன செஞ்சாங்க, சொல்லி காட்டினாங்கன்னு பாக்குறோம். ஆக இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இஸ்லாத்திற்கு வந்தபோது நபி அவர்கள் கட்டி தழுவினார்கள். எனவே ஒருத்தர் நம்ம இடத்திலிருந்து வெளியில பிரிஞ்சு போறார், ஒரு இடத்துக்கு போறாரு, கொஞ்ச நாளைக்கு சந்திக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை, அந்த நேரங்களிலே முஆனகா செய்ய வேண்டும். நீண்ட நாட்களுக்கு பின்பு திரும்பி வரும்போது முஆனகா செய்ய வேண்டும். ஆக நீண்ட நாட்கள் பார்க்க முடியாது என்கின்ற சூழ்நிலையிலே ஒரு மிகவும் அன்பின் வெளிப்பாடாக முஆனகா செய்வதை இஸ்லாம் வரவேற்கிறது. இஸ்லாம் நமக்கு அறிவுறுத்துகிறது. இஸ்லாம் இது மாதிரியான நல்ல பண்புகளை வளர்த்தெடுக்கிறது. காரணம், இதில் அன்பு பெறுகிறது. அன்பு உருவாவதின் காரணமாக நமக்கு உடம்பிலே பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுகிறது, நோயிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது என்கிறது விஞ்ஞானம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிரா குகையில தவம் இருந்துகிட்டு இருந்தாங்க. வரலாறு நாம் அதிகம் கேள்விப்பட்டிருப்போம். ஹிரா குகையிலே அவர்கள் தவம் இருந்தார்கள். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அங்கே வருகை தந்தார்கள். ஓதுங்கன்னு சொன்னாங்க, எனக்கு ஓதத் தெரியாதுன்னு சொன்னாங்க. ஓதுங்கன்னு சொல்றாங்க, எனக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. இறுதியாக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் மாநபியை அப்படியே கட்டி தழுவினார்கள். விழாவினுடைய எலும்பு முறியும் அளவிற்கு அவர்கள் அப்படியே அவர்களை இறுக்கி அணைத்தார்கள். அதற்கு பின்பு ஓதுங்கன்னு சொன்னாங்க. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீங்கிற அந்த வசனத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுனாங்க. கட்டி தழுவுவதின் மூலமாக நம்மை யார் கட்டி தழுவுகிறார்களோ அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய நற்பண்புகளும் நல் அறிவும் நமக்கு வர வேண்டும் என்று நியத்து வைக்கணும், துவா செய்யணும்.
அதே போல அதுதான் உண்மையும் கூட. ஜிப்ராயீல்கிட்ட இருந்த குர்ஆன் மாநபிக்கு வருவதற்கு அந்த கட்டி தழுவுதல் மிகப்பெரிய காரணமாக இருந்தது. எனவே நல்லவர்களை, உயர்ந்தவர்களை, பெரியவர்களை, ஆலிம்களை, இவர் இது மாதிரியான ஒரு உன்னத நிலையில் இருப்பவர்களை கட்டி தழுவுவதன் மூலமாக நமக்கு நல்லறிவு கிடைக்குதுங்கிறத விளங்கிக் கொள்ளணும். இன்னைக்கு யாரோ வர்றாரு, எவரோ போறாரு, நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி போயிருவோம். ஒரு அற்புதமான ஒரு வாழ்வியல் கலையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் இஸ்லாமும் நமக்கு காண்பித்து தந்திருக்க இந்த அமல் எங்கே இருக்கிறது ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டும். இந்த அமல் என்ன சூழ்நிலையில் நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம் என்பதை கொஞ்சம் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே ஒரு மனிதரை சந்திக்கும் போது சலாம் சொல்லணும். சலாம் சொல்லி இரண்டு கையையும் கொடுத்து முசாஃபஹா செய்யணும். அப்படி முசாஃபஹா செய்யல என்ன செய்யணும்? அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற வாசகத்தை சொல்லணும். அல்லாஹ் இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு, இந்த அன்பு பெருகின் காரணமாக, இந்த கைலாகுவின் காரணமாக, உள்ளத்தில் இருக்கக்கூடிய கசல்களை நீக்கி வைப்பதின் காரணமாக அல்லாஹுக்கே எல்லா புகழுங்கிற அடிப்படையில அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும், உங்களுக்கும் எங்களுக்கும் அல்லாஹ் கபூல் செய்யட்டும்னு ஒரு துஆ செய்யணும். யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும், உங்களையும் என்னையும் அல்லாஹ் மன்னிக்கட்டும்ங்கிற அடிப்படையில இந்த துஆக்களை ஓதிக்கொள்வது ஆக சிறந்த அமலா இருக்குது. ஆக யார் இதில் முந்துகிறாரோ, யார் இதை முதன்மைப்படுத்துகிறாரோ, யார் இதற்கு முயற்சிக்கிறாரோ, தன்னை இதில் யார் முன்னிலைப்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது நன்மை கிடைக்குது. எதிர் தரப்புல இருக்கிறவருக்கு ஒண்ணுதான் கிடைக்குது. அப்படிப்பட்ட ஒரு அற்புத நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருளுவானாக. வாழும் கலையிலே இது ஒரு அற்புதமாக இருக்கிறது. சலாம் சொல்வதும் முசாஃபஹா செய்வதும் முஆனகா செய்வதும் இந்த அற்புத அமலை பின்பற்றி நமக்கு மத்தியில் அல்லாஹ் அன்பை பிறவிற்க செய்வானாக. நமக்கு மத்தியிலே கோபம் குரோதங்களை அல்லாஹ் களைந்து விடுவானாக. ஒற்றுமையை ஓங்கச் செய்வானாக. அதற்கான வழிகளை அல்லாஹ் நமக்கு திறந்து வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.